நைன்டிஸ் காலகட்டத்தில் வில்லனாகவும் இப்போது காமெடியனாகவும் நடித்து ரசிகர்களை கவனம் ஈர்த்து கொண்டு இருக்கும் ஒரு நடிகர் தான் ஆனந்த்ராஜ் அவர்கள். அவர் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் நாமளும் சாதாரண மனுஷங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நானும் விஜயகாந்த் சாரும் அசோக் நகரில் ஷூட்டிங் முடிச்சுட்டு ரோட்டில் உட்காந்துட்டு இருந்தோம். ஷூட்டிங் பார்க்க ரொம்ப பேர் வந்தாங்க. அப்போ ஒருத்தர் பைக்கில் வந்து தள்ளு தள்ளுன்னு சொல்லிட்டே ரோட்டை மறிச்சிட்டு ஷூட்டிங் பண்ணால் என்ன அர்த்தம்னு திட்டிட்டு கண்டுக்காமல் போயிட்டே இருந்தார். அப்போது சினிமா பார்க்காதவங்களுக்கு நம்ம சாதாரண மனுஷங்க, சினிமா பிடிக்காதவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு மனிதர். ஸோ நாம் ஒன்றும் ஆகாயத்திலேருந்து குதிச்சு வரல, இது ஆண்டவன் கொடுத்த பிச்சை. அன்னைக்கு என்னோட கண்ணை திறந்து வச்சவர் அந்த ஒரு நபர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே சிம்பிளான ஒரு மீனிங்கை வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.